என்ன பொங்கலுக்கு காணும் Pongal Pongal செய்யறோம்.
பொங்கலுக்கு Pongal செய்யறோம். பில்கேட்ஸ் இவர் தான்.
ஆ
சண்முகனா ஃபயர் நினைச்சியா? Wild fire.
இப்ப நீ ஃபயரா போற உலகத்துல இப்ப நெருப்பு.
சண்முக கை பக்கம் கண்ணை இது கை பக்கம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அப்பா அவன் அடுப்பு பத்த வச்சு போயிட்டான்.
நல்லா நீ தான் பார்த்து மீதிலாம்.
நாளைக்கு எங்க வீட்டாண்ட வருவார் சண்டைக்கு.
நான் நெய் ஊத்துறேன்.
முந்திரி பருப்பு வர வேணாமா?
ஏய், நெய் கொஞ்சமா ஊத்துறான், அப்புறம் இதுல ஊத்தலாம். அந்த மாதிரி சட்டி மேலாம் ஊத்தலாம் நெய்.
அடுப்புல ஊத்தி
நெய் எடுத்துட்டு வா சண்முகம், நெய் எடுத்துட்டு வா.
விட்டுருவான்டா தலை அத கண்டிப்பா.
தீ விட்டுருவான்.
போடு ஏலக்காய் போடுறா.
ஏலக்காய் அதுல போடலாம், அப்பதான் வாசனை வரும். தீஞ்சிச்சுன்னா வாசனை.
தீய விட்டுருவான் அதை கண்டிப்பா. இப்போ எங்கன்னா சேவ் சேவ் பண்ணிட்டு அதை போயிட்டு. ஐயோ தீஞ்சிச்சு தலை தானே.
அவ்வளவுதான் நெய்.
என்ன, என்ன பொங்கலுக்கு காணும் Pongal Pongal செய்யறோம்.
பொங்கலுக்கு Pongal செய்யறோம்.
அவன் அம்மா போனா ஏய் நைனா வா நைனா வீட்டுக்கு.
என்னடா
என்னடா இவ்வளவு சீக்கிரம் தீஞ்சிச்சு?
ஹலோ
டிவி சரியா தெரியலங்க.
என்ன
கிட்ட போய் உட்காந்து பாருங்கம்மா.
மொண்டு உதவி.
நோ பாய்சன்.
அண்ணாண்ட பங்கு இது பாட்டு.
போடுற போடுற. ஏய் ஊத்துடா.
இரு இரு ஊத்துறேன்.
என் மேல ஊத்தி தெரிய போகுது.
ஏய் பாதி பாதியா ஊத்துனா தானே நெய் தெரிக்கும் நாயே. ஏய் போதும் பால் ஊத்துடா.
டேய் பாருடா, இவ்வளவு தண்ணி ஊத்துறாடா, தம்ம துண்டை அரிசிக்கு.
ஆ,
அதான்.
ஏய் அரிசி அதுல போய்
பால் ஊத்து பால் ஊத்து பால் ஊத்து.
இரு கொதிமை தான் ஊத்தணும்.
ஃபுல்லா பால் ஊத்து.
கொதிக்கும் போது ஊத்தணுமா?
ஊத்துடா. ஏய் ஊத்துடா, கொதிக்கும் போது ஊத்துடா. அவன் போய் சொல்லுவான். Pongal தானே Pongal, பால் தானே பொங்கும்.
மகேந்திரா ரப்பர் சீனா நீ.
ஏய்
மாமா கோவம் வந்துருச்சு. இனி
ஊத்துடா இன்னும்.
போதும்டா அது. அவரு பத்தெல்லாம் ஊத்திடலாம் அவன்.
ஏய் ஊத்துடா.
இல்ல உள்ள நான் ஊத்துனா போகும் போது இது வைப்பாங்க நின்னு.
ஏன்னா பேச்சுலர் செஞ்சா அப்படிதான் இருக்கும்.
இல்லடா அது நான் ஊத்தேன் ஃபர்ஸ்ட்.
பொங்க நீ பால் ஊத்து. அவன்
அவனுக்கு சொல்றதான் கேட்காது, நீ அப்படியே அமைதியா ஊத்து. நான் உடனே சொல்லு இந்த மாதிரி தண்ணி ஊத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
தேவையான அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு அதெல்லாம் சொல்லுவோம்.
பால் ஊத்துடா. ஏய் இப்ப நீ ஊத்துறியா? அவனை படுக்க வச்சு ஊத்துவா.
இந்த Pongal செய்ய தெரியுமா? செய்ய தெரியாதா?
எனக்கு தெரியாதா. நான் வந்துட்டு அடியா வந்துட்டேன்.
இவனுக்கு லேடிஸ் குறக்கும் அவெல்லாம் வருது.
ஏய் என்ன அடுப்பு தண்ணி ஊத்தல இருக்காங்க.
நான் தண்ணி பொங்கி வெளியே வரணுமா?
சரி உள்ள வளர்க்க
பொங்கி வெளில வருது.
ஆ, பொங்கி உள்ளே என்ன போதுமா?
அதோட கொச்சா போதும்.
எனக்கு நீ இப்படி வச்சுன்னு அடுப்பு காத்து இப்படிதான் போகுது.
தெரியல. திரும்பி நிக்கிறாருமா.
இப்படிதான்டா பால் ஊத்துறா. ஏன்டா ஏன் மூஞ்ச பாத்து நீ கொஞ்சமா ஊத்து, மொத்தமா ஊத்துறாத.
ஏய் மொத்தத்தையும் ஊத்துறா. கொஞ்சமா ஊத்தணுமா? மீதி பால் என்ன பண்றது?
எனக்கு சொல்றா ஊத்துங்கடா, ஏன்டா கவலைங்க.
மீதி பால் வீட்டுக்கு எடுத்து போலாம். டீ
மீதி பாலை கீழே ஊத்துவான் எங்கடா வச்சு? ஏன்டா தாக்கா இருக்கிற?
ஏய் மீதி பாவம் டீ போடுவாங்க.
இல்லடா,
ஊத்திட்டோம் மொத்தத்தையா?
ஏன் அவன் கீழே வைக்கிறேன்னா கீழே ஊத்திட்டு போடுவான்டா.
சரி உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் விரும்பு.
இந்த ஸ்கூப் போட்டு பழகணும் நீ.
இந்த அரிசி பக்கத்துக்கு பால் கொதிக்கும் போது போட்டு
எதுக்கு
ஆனா தராசு இல்லைன்னா
உள்ள
போடுற வெயிட்டா?
அது போட்டு
பால் பொங்கினா தானே Pongal.
அது அது பொங்கிடும் பத்து கொஞ்ச நேரத்துல.
ரைட்ல பாரு நீ.
நான் சன்மம் போட்டாங்களா? நான் திரும்ப குழப்ப போறியா?
இவன் மொத்தம் இவன்.
சரிடா பால் பொங்கல.
கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டான்டா இவன்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஐயோ
ஏய் பொங்கி வரத்துக்கு முன்னாடியே போட்டான்டா போற அரிசியை.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நினைச்சு
என்னத்த பொங்கி ஏத்துக்கிற?
அவன் கடமை செஞ்சுட்டு பொங்கலோ பொங்கல்லாம் சொல்ல சொல்லக்கூடாதா?
லாஸ்டா தானே பொங்கும், ஸ்டார்டிங்ல பொங்கிடுமா?
இப்பயே பொங்கிடா.
எல்லாம் பால் பொங்குது இல்ல டீ போடும்போது
ஓ பொங்கும் போது வீடியோ எடுப்பாங்க, அது லாஸ்டா பொங்கல, ஃபர்ஸ்ட் தான் பொங்குமா?
ஃபர்ஸ்டே பொங்கிடும், அப்புறம் தான் அரிசிலாம் போடணும்.
இதுதான் மேட்ச்டா இது?
ஐயோ சண்முகா, எதனா சொல்றியா நீ? அப்புறம் நீ வீடியோ எடுக்கிறாங்க ஞாபகத்தா?
இதுதான் மேட்ச்.
வாயை திறக்கிறானா வராங்கடா
என்னதுடா இது?
சார் போட்டுறான்.
கலக்குடா.
அதனா இதுவான கலக்கினே இது உட்காந்து
கையாண்ட நெருப்பு பத்துது பாரு. பொங்கலோ Pongal.
பொங்குதானா?
உங்களாம் இல்ல, சும்மா சொல்ல வேண்டியதான்.
அவன் தானே பொங்கத்து முன்னாடி தான் அரிசி போட்டானே, எப்படி பொங்க?
போவோம் பால் ஊத்துல போகும் ஆல்ரெடி.
பொங்க விட்டா அப்புறம் தான் அரிசி போடணும். இவன் பொங்கத்துக்கு முன்னாடி அரிசி போட்டான் உள்ள.
ஏ உட்காந்து செய்யல அப்ப கம்முனிங்க.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
லைட்டா வந்த உடனே வெள்ளத்தை போட்டு கலரி எல்லாத்தையும் கொட்டி கொட்டி தானே.
அவ்வளவுதான்.
சன்னு போய் தலைவாய.
சிரிக்கிறானி.
கலக்குடா. ஒரு மாதிரி ஏடு கட்டி நிக்குது பேர் மேல. போன் காமிடா. சோறு ஒரு மாதிரியா இருக்குடா.
ஒரு
சோறு சோறு
ஏன்னா ஒரு கேமரா தூக்கி அந்த பக்கம் போயிருந்தாங்க, நாலு குழந்தை ஓடி இருக்கோம், நாலு குழந்தை ஓடி வந்திருக்கோம். அது இருந்துட்டு என்ன போட்டு விட்டு அப்ப எல்லாம் ஆன் பாப்பாங்கதான்.
நீ சாமி பாரு கூட்டு வந்துட்டு அவனுக்கு ஒரு மைக் கொடுத்துட்டு அவன் வாயை போட்டு போயிருக்கிறான்.
வெள்ளம்
வெள்ளமா
அது ஏன்னு இது லேட் ஆகும்.
கஷ்டமான வேலை சொல்லிட்டேன். ஏன் போனா
மொத்த அரிசியத்தை கொட்டி மொத்தாதுன்னு சொல்லு.
வெள்ளம் பத்தலையா? அவன் ரெண்டு வாயில போட்டு. சரி, எவ்வளோ போதும் போகுது, தனியா ஒதுக்கி வச்சான்.
அவ்வளோதான் பாருங்க, இதான் Pongal.
சாப்பாடு மாதிரி போக போக மாறணும்.
இப்படிதான் வரும் பின்ன உனக்கு.
சாப்பாடு இன்னும் கொஞ்சம் குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா அதுதான் Pongal. நெய் ஊத்துறான், நெய் ஏழை கிளம்புடு.
இரு, வெள்ளம் காயிட்ட மாதிரி இருக்குதுல.
ஏலக்காய் பறக்க விட்டாங்கடா எங்கேயோ.
எத்தனை வந்தானே சண்முகம் திரும்பி?
ஏலக்காங்க
என் பாயில இருக்குது.
என்ன பால் ஊற்றிடுவான்.
வீட்டுக்கு எதுவும் இல்லாம ஏலக்காவா?
ஏய், இதே வெள்ளம் பார்த்தாரா பால் ஊத்துனா வெள்ளையில அப்புறம் உனக்கு.
நம்ம கலர் முக்கியம், டேஸ்ட் தான் முக்கியம்.
பாரு,
ஏய், பால் வாசனை வரும் உனக்கு அப்புறம் உனக்கு. நான் அதான் சொன்னேன், பால் கொஞ்சமா ஊத்துற கொஞ்சமா ஊத்துன்னு.
ஃபுல்லா வந்து ஊத்திட்டானா?
இல்லை இல்லை வச்சுக்கிறேன்.
வேறு இதுவே கம்மி.
நெய் கொஞ்சம் ஊத்து. நெய் போதுமா?
நெய் ஊற்றினா நெய் வாசனை
நெய் கரைச்சா ஊத்திடலாம், நெய்ல பிரச்சனை இல்லை. நெய் நமக்கு வாசனை நமக்கு, நெய் நம்ம வாசனை மேல வரும் உனக்கு.
அதுலயே இருக்குது பாதி.
வாசனைலாம் வருதுடா. அரோமா அரோமா வாசனை வருது.
ம், அரோமா
அரோமா தெரியாதா? அரோமானா வாசனைடா. அந்த ஸ்மெல் வருதுல்ல.
சக்கரை Pongal ஸ்மெல் வரல.
ஓ, அது பேர் அரோமாவா?
ஏய், தண்ணி ஒண்ணு கொஞ்சம்ப்பா.
தண்ணி வேணுமா?
வேற சும்மா தண்ணி இல்ல, தண்ணி பார்த்தாரா?
ஏ அதில் போய் பள்ளத்தில் போய் கரெக்டாக தெளிவாக பிடிச்சின்னு வரேன்.
சீக்கிரம் அடி பிடிக்கும் அப்புறம் இது.
பட் பட் நல்லது.
என்னால கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, தண்ணி இல்லை. சரி வா, இந்த தண்ணி வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். நான் ஊத்தவா? விக்கெட்டை கூப்பிட்டுருந்தா
Pongal வச்சு வரான்னு கூப்பிடலாம். அவன் எங்க வரான்?
ஆமா,
இதை பார்த்து அடுப்பு பார்த்தீங்கன்னா அது அருணாச்சி போச்சு. அவன் அதான் Pongal முடிஞ்சிச்சு, முடிஞ்சு போச்சு. நீ
டென்ஷன் ஆகாத.
எல்லாம் ரெடியா இருக்குதானே?
எல்லாம் நான் பாரு யாரா
உன் தம்பி தான் அவன்.
உன்னை வெந்த பாசனம் சார் சொல்ல உன்னை. போடா நீ, போடா நீ போடா வெளியே நீ வா.
சரி, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நான் தான் பண்ணி வச்சுக்கிறேன். ஏதோ ஒரு அளவுக்கு பரவாயில்ல, நெய் வாசம் தான் அடிக்குது.
ஊத்தினா மொத்தம்
பரவாயில்ல, உங்க உங்களோட ரியாக்ஷன், உங்களோட கருத்து என்ன?
ஃபுல் ரிவ்யூ வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்க, ஃபுல் ரிவ்யூ போடுறேன்.
ஏய் காலையில அடி பிடிச்சிட பட்டினது தம்பி, மேல அடி பிடிச்சி காலையில அடி காலை தான் பிடிக்கும் உனக்கு.
குழப்பம் ஆயிட போகுது ரொம்ப காலைக்கு.
வெந்துதான் பாறான்னா நான் சாட மாட்டேனா.
இல்ல.
ஏ புகை சோ புகை சோசனம் இருந்தா நான் தான் அடுப்பு பார்க்குறேன்.
ஏய் ஆப்ரேட்டர் அடுப்பு எரியுதா?
ஊதுரா பில்கேட்ஸ் இவர் தான்.
ஆ
சண்முகனா ஃபயர் நினைச்சியா? Wild fire.
இப்ப நீ பயிரா போற உலகத்துல இப்ப நெருப்பு.
இதுதான் நான் தெரியல.
ஊத்துறா.
அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு கதை.
பால் Pongal,
முடிச்சு விட்டா போங்க.
Sarkarai Pongal போய் பால்
ஏய், அப்படியே அப்படியே தெரியுதுடா அரிசி. அரிசி தெரியல. என்ன சண்முகம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு வரணும், ரிலீஸ் பண்ணுங்கடா. அதெல்லாம் முடிஞ்சிச்சு போ. லாஸ்டா இருக்கிறதுக்கு மீதி தான். இதே எதுக்கு வீடு எடுத்து போனேன்னு சொல்லிட்டு ஊத்திட்டாங்க அப்படியே. டாபுரு.
அவன் ஏழை போடணும் போட்டீங்க முதல்ல இதுல. நீ பாட்டு
நாடா ஏய் அங்கே சொல்ல மாட்டேன், நீ அள்ளிட்டு தான் போட்டானுங்க.
ஏழை ஏழை பாயில வச்சு போடா போல.
ஏலக்காய் நீ எடுத்து வச்சு போயிடு, வீட்டுக்கு போயிடு. நைஸா எடுத்து போயிடலான்னு பார்த்தான் ஏலக்காவை.
ஏன்டா யாரையும் கொண்டா இது பாருது நீங்க
ஏலக்கியா
நாலு ஏலக்காய் வச்சு தூள் போடு இதுலயே.
ஏலக்கியா
யாரையும் அதுல போட்டீங்க அதுல.
இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கணும்டா.
சாப்பிட்டாங்க பட்டு பட்டு சூடாகுது. எப்படா சாப்பிட்டீங்க?
இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கணும்.
இதுதான் ஸ்வீட்டா ஸ்வீட்டா இருக்குங்க.
இந்தா.
வெள்ளம் தான் பாத்துல,
என்ன?
வெள்ளம் பாத்துல கொஞ்சம் வெள்ளம்.
வாயில சொல்ல மாட்டீங்க.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னு சொல்லுங்கண்ணா. எவனும் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டானுங்க.
நல்லா வந்தாரு.
கண்ம கை பக்கம் கண்ணை இது கை டக்கும்.
சாப்பிடு.
டேய் வேணா சொன்னாத்துவேன் வெந்த பாருன்னு நான் சாப்பிடல மாட்டேன்னு.
யாரு வந்தானது?
ஆனா ஒரு மணி போட்டு சாப்பிட வந்தேன் பாத்துக்கோ.
ஒருத்தன் எவனோ சாப்பிட மாட்டீங்க, சீக்கிரம் சாப்பிட்டாதான் கேம் விளையாடணும்னு சொன்னான்.
திராட்சைடா முந்திரி இருக்கான் பாரு.
அதனால ரெண்டு முந்திரி தான்.